Chennai OMR Semmancheri பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் மக்களால் போக்குவரத்து பாதித்துள்ளது. முதலில் அந்த காட்சிகளை பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சீனுவாசன். வணக்கம் சீனுவாசன். சென்னை OMR Semmancheri சாலையில் இவ்வளவு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். என்ன காரணத்திற்காக இந்த மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்? போக்குவரத்தை சரி செய்வதற்கும் மேலும் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் ஏதேனும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளனவா? விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த இந்த செம்மஞ்சேரி பகுதியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட வங்கக்கடலில் ஏற்பட்ட மிக்ஜாம் புயல் காரணமாக கடுமையான மழையால் இப்பகுதி முழுக்க சுமார் 20,000 வீடுகள் வெள்ளத்தில் சூழப்பட்டிருந்தன. சுமார் அதில் 80,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு குடியிருப்புகளில் தங்கியிருக்கின்றனர். சுனாமி நகர் மற்றும் குமரன் நகர் போன்ற பகுதிகளில் தங்கியிருக்கின்றனர். இவர்கள் கடந்த 2 நாட்களாக மின்சாரமின்றி அத்தியாவசிய உணவுப் பொருட்களான பால், குடிநீர் கூட கிடைக்காமல் தவித்து வந்துள்ளனர். தொடர்ந்து இவர்களுக்கு இந்த குடிநீர் கிடைப்பதிலும் பால் கிடைப்பதிலும் மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டிருந்த நிலையில் ஒரு கேன் 25 லிட்டர் தண்ணீர் ஒரு கேன் 200 ரூபாய்க்கும் அரை லிட்டர் பால் 100 ரூபாய்க்கும் விற்பதாக அப்பகுதி மக்கள் ஆத்திரமடைந்து நீரும் அங்கிருந்து அகற்றப்படாதால் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இல்லாமல் அங்கே தேங்கி நிற்பதால் இப்பகுதி மக்கள் ஆத்திரம் கொண்டு உடனடியாக கடந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக சுமார் 1000க்கும் மேற்பட்ட மக்கள் திடீரென்று OMR சாலை சோழிங்கநல்லூர் அடுத்த குமரன் நகர் சிக்னல் பகுதியில் அமர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இப்பகுதியில் சுமார் 2000 பேர் கிட்ட கூடியிருப்பதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதோடு போக்குவரத்தும் இன்றி முடக்கப்பட்டுள்ளது. இது குறித்து போலீசார் அவர்களிடம் கலைந்து செல்லுமாறு தற்போது பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தற்போது வரை இப்பகுதியில் கூட்டம் கலையவில்லை. இவர்களுக்கு மின்சாரம், பால் மற்றும் உணவுப் பொருட்கள் கிடைத்தால் போதும் என்ற கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமின்றி இதுவரை எந்த ஒரு அதிகாரிகளும் எங்களை வந்து பார்வையிடவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். கை குழந்தையோடு இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்பகுதி மக்கள் தொடர்ந்து அத்தியாவசிய பொருள் கிடைக்காததாலும் மின்சாரம் கிடைப்பதாலும் யாரும் வந்து எங்களை என்னவென்று கேட்கவில்லை என்ற ஆதங்கத்தோடு அவர்கள் இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரமாக பெரும் பரபரப்பு நிலை வருகிறது.
சீனிவாசன், தற்போது பேச்சுவார்த்தைகள் நடைபெறுவதற்கு ஏதேனும் அங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளனவா? அங்குள்ள மக்கள் என்ன சொல்கிறார்கள்?
அதாவது இப்பகுதியில் வந்து தற்போது போலீஸ் குறைவாக இருக்கிறார்கள். அதாவது இங்கு அனைத்து பகுதியிலும் நிவாரண பணிகளிலும் போலீசார் போக்குவரத்தை சீர் செய்யும் பணிகளிலும் அதிக அளவில் இங்கு பணியாற்றி வருவதால் திடீரென்று கூடிய கூட்டத்தை இங்கு <clears throat> சமாளிப்பதற்கு போதுமான காவல்துறை இப்பகுதியில் இல்லாததினால் இப்பகுதியில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட <clears throat> வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கிறது. தற்போதுதான் சற்று போலீசார் ஒரு 10க்கும் குறைவான போலீசார் வந்திருக்கிறார்கள். தற்போது பேச்சுவார்த்தை, அதாவது இந்த கூட்டத்தில் தலைமையேற்று நடத்துகின்ற அந்த கூட்டத்தினரிடம் தற்போது பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். இன்னும் போக போக தான் தெரியும் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருமா அல்லது தொடர்ந்து இந்த போராட்டம் நீடிக்குமா என்பது இதுவரை தெரியவில்லை.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.